திரு ஷ்யாம் அவர்கள்ட்ட நான் சட்ட ரீதியான விஷயங்களை கேட்டோம். திரு ஷ்யாம், இந்த விவகாரங்களை எப்படி பார்க்குறீங்க? ஆளும் கட்சி எதிர்கட்சி ரெண்டு தரப்பும் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க, உங்க பார்வை என்ன இதுல?
Custom is source of லாங்க. காலங்காலமாக நிலவி விழுகிற பழக்க வழக்கங்கள், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போ டைம் இம்மெமோரியலாக இருக்கணும். 200 வருஷம் 300 வருஷத்துக்கு முன்னாடி எப்போ தோணுச்சுன்னே நமக்கு தெரியாத சில பழக்க வழக்கங்கள் தான் உண்மையான சட்டம். அது ஒரு நாட்டின் அரசியலமைப்பை விட கூட உயர்ந்தது. இது வந்து பல முறை நீதிமன்றங்கள் தெளிவுபடுத்திய விஷயம்தான். இதுல அடிப்படையான 2-3 பிரச்சனை. இப்ப சச்சார் கமிட்டி ரெக்கமெண்டேஷன், திரு நரேந்திர மோடி அவர்கள் முதல்வராக இருந்தபோது 2013 சச்சார் கமிட்டி அன்கான்ஸ்டியூஷனுங்கிற வாதத்தை தான் வச்சாங்க. அது 77 ரெக்கமெண்டேஷனும் என்னமோ 72 கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிச்சு, இன்னும் 10 கூட அதில் நிறைவேற்ற முடியல, நிறைவேற்றல, எத்தனையோ வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் இதுல அடிப்படையான ஒரு சிக்கல் என்னன்னா லிமிடேஷன் தான். அந்த இடத்துல பீட்டர் சொன்னது லிமிடேஷன்ல வந்து அட்வர்ஸ் பொசஷன் வரும். அதாவது ஒரு நிலம் நம்மகிட்ட ஒரு 12 வருஷத்துக்கு மேல நம்மகிட்டே இருந்துச்சுன்னா உண்மையாவே நிலத்தின் உரிமையாளர், சாதாரண சிவில் வழக்குல கூட நிலத்தின் உரிமையாளர் தான் தான் உரிமையாளர்னு நிரூபிக்கணும். இது வந்து அட்வர்ஸ் பொசஷன். என்ன காரணம்னா லேண்டை வந்து அவன் என்ஜாய் பண்றான், அவன்கிட்டே இருக்குது, திடீர்னு ஒருத்தன் வந்து கிளைம் பண்றான், எனவே சட்டம் அப்படி எடுத்துக்குது. அப்போ இயல்பாக வந்து இறையிலி நிலங்கள்ல ஆக்கிரமிப்பு இருக்கு.
ஓகே
அது இஸ்லாமியர்கள் நிலமா இருந்தாலும் சரிதான், இந்துக்கள் நிலமாக இருந்தாலும் சரி, எந்த நிலமாக இருந்தாலும் சரி. நானே வந்து ஒரு இஸ்லாமிய அறக்கட்டளை பள்ளியில தான் வந்து நான் என்னோட 7th standard வரைக்கும் படிச்சாங்க. அது இப்போ வக்ஃபு. ஆனா பெரிய லேண்டு உள்ள பாத்தீங்கன்னா இப்ப நிறைய கட்டடம் கட்டியிருக்காங்க. எப்படி கட்டினாங்கன்னு தெரியல. என்ன காரணம்னா வக்ஃபு நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அதை மாற்றவே முடியாது, ஃபோர்பிடன். அது கடவுளோட நிலம், அதுல வந்து எந்த விதமான உரிமையும் கொண்டாட முடியாது, அதோட நோக்கத்தையும் நம்ம மாற்ற முடியாது. இது காலங்காலமாக நிலவி வருகிற ஒரு கட்டாயம்.
ஓகே,
எனவே இந்த சட்டத்தை மாற்ற முயல்வது, அதாவது உதாரணமா நம்ம அரசியல் சாசனம் அதை மீறின ஒரு சட்டம் உண்டா, மாற்றுவதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கிறது, அப்படியான வாதம் வந்து சட்டப்படி நிலைக்கத்தக்கதா இல்லை.
எதனால் அப்படி சொல்றீங்க?
என்ன காரணம்னா custom is source of law, பழக்க வழக்கம் தான் சட்டம். இப்போ இது இந்த மேட்டர் வந்துங்க ஜேபிசிக்கு போறதுக்கு முந்தையே நேற்றைய ஆங்கில பத்திரிகையில ஜேபிசிக்கு போகுதுன்னு எழுதிட்டாங்க.
எஸ்,
என்ன காரணம்னா இதுல பல பிரச்சனைகள் இருக்கு. சும்மா நாங்க வந்து அறிமுகம் தான் பண்றோம், மினிஸ்டரே வந்து அப்படித்தான் சொல்றாரு, நாங்க அறிமுகம் தான் பண்றோம். சபாநாயகர் அப்படித்தான் சொல்றாரு, இது எப்படி ஜேபிசிக்கு போக போகுது, எதுக்கு இவ்வளவு பெரிய விவாதம் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சபாநாயகர் சொல்றாரு. ஜேபிசிக்கு போகணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ பீட்டர் சொல்ற அந்த சந்தேகம் எனக்கு உண்டு. ஏன்னா நவம்பர் டிசம்பர்ல தான் உண்மையிலேயே இவங்களுக்கு வந்து ராஜ்யசபால மெஜாரிட்டி கிடைக்கும். இப்போ கொஞ்சம் தேர்தல் இருக்கு, அப்புறம் நியமன உறுப்பினர்கள் இருக்கு. இப்போ கொண்டு வந்து நிறைவேற்றினாலும் ராஜ்யசபால அடி வாங்குச்சுன்னா அது வந்து பிரசன்ட் கவர்மெண்ட்டுக்கு பெரிய மானக்கேடா இருக்கும்.
ஓகே,
எனவே அதுல ஒரு நோக்கம் இருக்கு.
ம்,
ஆனால் அதற்குள் ஏற்படுகிற பல மாறுதல்கள், அரசியல் மாறுதல்கள், இப்ப மகாராஷ்டிரா ஹரியானா தேர்தல்கள், இதுல வந்து தெலுங்கு தேசம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, என்ன மாதிரியான அரசியல் நிலைப்பாடு எடுக்க போகுது, இதெல்லாம் பெரிய லாங் டிஸ்கஷன், என்ன ஆக போகுது நமக்கு தெரியாது.
ரைட்,
அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா வக்ஃபு சட்டத்துல திருத்தங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சில இடங்கள்ல நம்ம தவறுன்னு நினைக்கிறோம்.
இருக்கு. நான் அதை இல்லைன்னு சொல்லலை, நானே என்னோட உதாரணத்துல இருந்து சொல்றேன். இறையிலி நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வது என்பது மகா பாவம். ஆனா அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த குறிப்பிட்ட இன்ஸ்டன்சஸ் தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். காரணம், இயல்பாகவே ஒரு சட்டத்துல வந்து அப்பீல் ப்ரொசீஜர் உள்ளுக்குள்ளே இருக்கு.
இல்லை, இப்போ இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்திய போது அவங்க தமிழ்நாட்டை தான் குறிப்பிட்டு பேசுகிறாங்க.
இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன்.
தமிழ்நாட்டில் ஒரு கிராமமே மொத்தமாக வக்ஃப் வாரியத்தினுடைய கண்ட்ரோலில் இருக்கு அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு.
இல்ல, எனக்கு அந்த நல்லா நல்லா தெரியுங்க. அது அதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஒரு பெரிய கோயில் இருக்கு, பழமையான கோவில் இருக்கு.
ஆமாம், ஓகே
அது வக்ஃபுக்கு கொடுத்த லேண்ட்ல வந்து பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி சரியான எல்லைகள் இல்லை. ஆனா இப்பவும் அந்த டிஸ்பியூட் வந்து it is pending with the court. நம்ம சட்டத்துக்குள்ளேயே நம்ம என்ன ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம்னா அப்பீல் ப்ரொசீடிங்ஸ் உள்ளே கொடுத்துருக்கோம்.
ஓகே
ஒரு சாதாரண இன்கம் டேக்ஸ் எல்லாம் எடுத்துக்கங்க, ஒரு கமிஷனர் அப்பீல் இருப்பாரு, ஒரு ட்ரைபியூனல் இருக்கும்.
ரைட்,
அதை தாண்டி தான் நீங்க கோர்ட்டுக்கு போவீங்க. ஒருவேளை எந்த சட்டத்தாலையும் உங்களுக்கு தீர்வு காண முடியலன்னா அதுக்கு தான் ரிட் ஜூரிஸ்டிக்ஷனு. ரிட்டுங்கிறது என்னன்னா, எந்த சட்டத்துல எனக்கு நிவாரணம் இல்லைங்க, நீதிமன்றம் தான் நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பிரேயர் பண்றோம்.
ஓகே.
எனவே நிவாரணம் இல்லை அல்லது வந்து கலெக்டர் முடிவு எடுக்கணும்.
இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க சார், அடிப்படையில் வக்ஃப் வாரியத்தினுடைய பொறுப்புக்கு வரக்கூடியவர்கள் அவங்கள பற்றி அவர் ரொம்ப ஒரு இதாக சொல்றார். இவங்க வந்து ஒரு மாஃபியா ரேஞ்சில் செயல்படுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை மத்திய அமைச்சர் வைக்கிறார், நாடாளுமன்றத்திலே வைக்கிறார். இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர்றோம் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
சார், 2015 அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு வீடியோ போடுறாரு சார். அந்த வீடியோவில் என்ன சொல்றாருன்னா, அம்பானி அவர்களோட இல்லம் அது பல ஆயிரம் சதுர மீட்டர், அதுவே வந்து வக்ஃபு சொத்து தான். என்ன காரணம் அப்படின்னா, அது ஏற்கனவே வந்து ஒரு திக்கற்றோர் பள்ளிக்கு சொந்தமாக இருந்தது, அதை மாற்றி இருக்கிறாங்கன்னு அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் 2015. அது பெரிய பிரச்சனையா மாறுது. பிரச்சனையா மாறும்போது அந்த பள்ளியும் லோக்கல் வக்ஃபும் ஒரு உடன்பாட்டுக்கு வந்து இல்ல அது அம்பானிக்கிட்டே இருக்கட்டும்னு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு அதை எதிர்த்து ஹைகோர்ட்ல மேட்ரு போகுது. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அது நிலுவையில இருக்கு. என்ன காரணம்னா, பல நேரங்கள்ல அறக்கட்டளையை நிர்வகிக்க வேண்டிய மனிதர்கள் சிறியவர்களாக இருக்கிறார்கள். அவங்க மனத்துல வந்து அந்த இறை எண்ணம் இல்லை. ஆனா அதுக்காக வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு விஷயத்தை மாற்றும் போது அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினரை கன்சல்ட் பண்ணாம செய்யறது வந்து பெரிய தவறு.
ஓகே, இப்போ தவறுகள் எங்கே வேணாலும் நடக்கலாம், அதுக்காக ஒட்டுமொத்தமாக சட்டத்தையே மாற்றணும் இல்லை அமெண்ட் பண்ணணுங்கிறது சரியான முறை இல்லை அப்படிங்கிறீங்க.
இப்ப நம்மளே எவ்வளவு இந்து கோயில் நிலங்களை மீட்டிருக்கோம், அதெல்லாம் நம்ம சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா?
ஓகே
1923 சார் நம்ம ஆக்ட், HRC act வந்து திமுக எல்லாம் கொண்டு வரல.
ஓகே எஸ்
அது வந்து அந்த காலத்தை மதராஸ் ப்ராவின்ஸ் காலத்துல கொண்டு வந்த ஆக்ட். காமராஜர் காலத்துல ரசிகமணி டிகேசி அவர் வந்து HRC கமிஷனரா ஒர்க் பண்ணியிருக்காரு. பல பெரியவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து சில சிறியவர்கள் அதுல இருப்பாங்க. ஆனா அதுக்காக வந்து அதோட புனிதத்தையோ நோக்கத்தையோ நம்ம குறை சொல்லக்கூடாது.
ஓகே. இல்லை, அதில் ஒரு கேள்வி வைக்கிறாங்க நான் உங்கள்கிட்ட வரதுக்கு முன்னாடி. இது வந்து திரு நாகராஜ் நேரடியான அந்த கேள்வி தான். தொடர்ச்சியாக பிஜேபி அல்லது வலதுசாரிகள் கேட்கக்கூடிய கேள்வின்னு வைக்கிறதா இருக்கு. நீங்க திருக்கோயில்களில் தலையிடுறீங்க, இந்து திருக்கோயில்களில், மற்ற ஆலயங்கள்ல அப்படிலாம் தலையிட முடியுமா அப்படிங்கிற இந்த வேறுபாட்டை தொடர்த்தி வலியுறுத்திட்டே இருக்காங்க. இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
சார், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாங்கிறது பெரியாரோட நெஞ்சில தைத்த முள்ளு. அவர் காமராஜர் காலத்துல இருந்து அது சொல்லிட்டு தான் இருந்தாரு. எல்லா ஜாதியினரும் திருக்கோயில்கள்ல வந்து அர்ச்சகர் ஆகணும், அவங்களுக்கு அதுக்கான பயிற்சி கொடுக்கணும்
இல்ல, அர்ச்சகராகிறது அதுக்கு பிறகு கோவில் நிர்வாகம் உள்ளிட்ட அம்சங்களை சொல்றாங்க. இப்ப திருக்கோயில்களுக்கான அறங்காவலர் உள்ளிட்ட அம்சங்கள், அதனாலதான் கோவில் நிலங்கள்லாம் போயிடுச்சுன்றது அவங்க தொடர்ச்சியா கோவிலை விட்டு வெளியேறணும்னு ஜக்கி வாசுதேவ் உள்ளிட்டவர்கள்லாம் அதுக்கான ஒரு கேம்பெயின்லாம் எடுத்தாங்க. அது எல்லாமே சேர்ந்து அதோட வரக்கூடியதாக தானே இருக்குது.
அப்படின்னா சென்ட்ரல் ஆக்ட் தான் கொண்டு வர முடியும். ஏன்னா எல்லா மாநிலங்கள்லையும் வந்து இந்த திருக்கோயில் சட்டங்கள் வெவ்வேறு விதமா இருக்கு. ஹெச்ஆர்சிங்கிற பேர்ல இல்லாம இருக்கும், வேற பேர்ல இருக்கும். இன்னும் சொல்ல போனால் குஜராத்ல இருக்கிற பல திருக்கோயில்கள்ல கமிட்டிகள் போட்டிருக்கிறாங்க.
ஓகே,
நரேந்திர மோடி அவர்களே வந்து ஆயுள் கால உறுப்பினராக இருக்காரு, அமித்ஷா அவர்கள் ஆயுள் கால உறுப்பினராக இருக்காரு. கோவிலோட பிரியம்தான். ஆனால் எந்த திருக்கோவில் நிர்வாக கமிட்டிக்குள்ளேயும் கண்டிப்பாக வந்து இந்து அல்லாதவர்கள் இருக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை.
எஸ்
என்ன காரணம்னா நம்ம அதை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கோம் அதை சட்டம்.
எஸ், அதுதான் சட்டம். Okay, yes, okay,
அதாவது மதம் என்பது அவரவர்களோட தனிப்பட்ட உரிமை.
right right,
நான் வந்து என்னோட சொந்த சொத்தை வந்து என்னோட மத சம்பந்தமான காரியங்களுக்கோ அல்லது வந்து மத ரீதியான உதவிகளுக்கோ நான் தர்றேன்.
okay okay, சரி, ரைட் Right, Okay,
நான் தந்த பிறகு அதை மாற்ற முடியாது. irrevocable. சாதாரண கிஃப்ட் செட்டில்மெண்ட்டே இர்ரிவோக்கபிள் சார். தான பத்திரம் நீங்க குடும்பத்துக்குள்ள எழுதி கொடுத்தீங்கனாலே அதே வந்து நீங்க திருப்பி வாங்க முடியாது.
ஓகே, ரைட், பேசலாம் சார். விசில் அவருடைய கருத்து கேட்டால் நீங்கள் பதில் சொல்லவும் சரியா. திரு ஸ்ரீராம், இது ஒரு தனிப்பட்ட இஸ்லாமியர்கள் மீதான தொடர்ச்சியான தாக்குதலுடன் அடுத்த கட்டம் அப்படிதான் இதை அரசியல் ரீதியாக விமர்சிக்கிறாங்க. இப்போ இது அதில் இருக்கக்கூடிய நியாயங்கள் திரு ஷியாமும் குறிப்பிட்டார்.
அதில்
ஒரு மதத்தில் வேறு ஒருவர் வருவது என்பது அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்தந்த மதம் என்பது தனிப்பட்ட மத உரிமை, மத வழிபாட்டு உரிமை இருக்கக்கூடிய ஒரு தேசம் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்னை.
இல்லை, இதில் மத வழிபாட்டு உள்ள இந்த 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 சட்டம் எங்கேயாவது உள்ள இன்டர்ஃபியர் ஆகுதா? நிச்சயமாக இல்லையே.
இல்லை, பிற மதத்தினரும் வக்ஃப் வாரியத்தில் வரலாங்கிறது.
முதல்ல இல்லை, முதல்ல ஏன்னா அது கொல்கத்தா ஹைகோர்ட் கிளியராக வேர்டிக்ட் பண்ணியிருக்காங்களே, Waqf Board is not a religious organisation, it's a private ட்ரஸ்ட்னு கொல்கத்தா ஹைகோர்ட்டே சொல்லியிருக்கு. அதனால இதை மதத்தில் ஒப்பிடுறதே தவறுன்றது என்னுடைய பார்வை. ஒரு வக்ஃப் போர்டு வந்து 9.4 லட்சம் acre land, 9.4 lakh acres of லேண்டை வச்சிருக்கு, 8.7 லேக் ப்ராப்பர்ட்டிஸை வச்சிருக்கு.
ம் ம்
பாகிஸ்தானோட பரப்பளவு கூட அதிகமாக ஒரு நிலப்பரப்பை வச்சிருக்கிற ஒரு ட்ரஸ்ட், பிரைவேட் ட்ரஸ்ட், வெறும் 200 இண்டிவிஜுவல்ஸ் அதை ஹேண்டில் பண்றாங்கன்னு சொன்னா 32 வக்ஃப் போர்டை, ஏன்னா court declared is private trust, it is
பிரைவேட் ட்ரஸ்ட்னு என்ன அடிப்படையில் சொல்றீங்க?
இல்ல இல்ல இல்ல
never said it's a religious trust, it's a private
இல்ல இல்ல
இல்லை sir, அரசாங்கத்தோடு அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது தானே அது
body trust. என்னங்க?
பப்ளிக்.
பப்ளிக் ட்ரஸ்ட் அது.
ஆனா அங்க பப்ளிக் ட்ரஸ்ட், அது
பப்ளிக்.
ஆ, இல்லை இல்லை, திரு ஷியாம் அதான் குறிப்பிடுறாரு.
பிரைவேட் ட்ரஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்கு. இல்ல, not all, அதுவும் supreme கோர்ட்டோட டிக்ளரேஷனும் not all trust are Waqf ட்ரஸ்ட்னு supreme கோர்ட்டும் தான் சொல்லியிருக்கு.
It's okay okay, சரி.